ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எங்கே இருக்கேன்னா எங்கள் அம்மா வீட்டில் தாங்க. எதுக்கு அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன்னா, இன்றைக்கி ஆடி 18க்கு எங்கள் கருப்பசாமியை கும்பிடுவாங்க, அதுக்காக வந்திருக்கோம். இப்போது எங்களோட வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரணும்னா எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். ஏதாவது தப்பாகவும் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நான் புதுசு தானே, கொஞ்சம் திருத்திக்கிறேன். அம்மா பார்த்தீங்கன்னா பூவோட வெயிட் பண்ணுறாங்க. ஏன்னா நான் அவசர அவசரமாக அந்த நாள் பூ வைக்கல, அதனால அம்மா ஒரு 3 முழம் பூ வச்சுருந்தாங்க. அதை வாங்கிட்டு பாப்பாங்களுக்கு வச்சுட்டு நாங்கள் உள்ளே போய் பார்த்தோம். அவ்வளோ அழகாக அமைதியாக உட்காந்துருந்தாங்க. இத்தனை நாளாக வந்து மண் கல் அந்த மாதிரி இருந்தாங்க, யாரும் உட்கார மாட்டாங்க, நின்றுட்டே தான் இருப்பாங்க. ஏன்னா எங்கள் சாமி வந்து அப்படி உள்ளே போவேலே பயங்கரமாக இருக்கும், கரடு முரடு அப்படி இருக்கும், அப்படி சக்தி உள்ள சாமி மாதிரி இருப்பாங்க. இந்த தடவை பார்த்திங்கன்னா வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சு டைல்ஸ்லாம் போட்டு சுற்றிலும் அந்த கல்லுலையும் உள்ள சிமெண்டால் வச்சு பூசி அழகாக நீட் பண்ணியிருந்தாங்க. இதெல்லாம் சாமிக்கிட்ட கேட்டுட்டு தாங்க பண்ணாங்க. சாமி போய் பூசாரிக்கிட்ட பார்த்துட்டு வந்துட்டு, எனக்கு கல்லால் உருவ வேணாம், எனக்கு சிமெண்டால் செஞ்சு கொடுங்க, நான் செஞ்சுக்கங்க, நான் வந்து ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிடுச்சு. ஏன்னா எங்கள் சாமிக்கு உருவமே கிடையாதுங்க. அதனால் கல்லால் செஞ்சால் அது உருவமாயிருமேன்றதுக்காக அவங்க சிமெண்ட்டில் செஞ்சுக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. அதனால் இவங்க சிமெண்ட்லேயே செஞ்சு நீட்டாக அவ்வளோ அழகாக இந்த மரம்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே இருந்தது. ஒரு இடம் கூட மாறலைங்க. எங்கே எந்தெந்த மரம் இருந்துச்சோ அந்தந்த மரத்தை ஒன்று கூட வெட்டாமல் அப்படியே வச்ச வாக்கில் சாமி எங்கே இருந்துச்சோ அங்கே சிலையை வச்சுட்டாங்க. சிமெண்ட்டில் செஞ்ச சிலை அதை வச்சுட்டு அப்படியே ஏதாவது செஞ்சுருந்தாங்க. ஏன்னா எங்கள் சாமி வந்து சுட்ட தெய்வம்னு சொல்லுவாங்க. அதனால தான் பூசாரி வந்து வாய்க்கட்டு கட்டிக்கோங்க. அவர் பூசாரி கிடையாது, எல்லாருமே அண்ணன் தம்பி. அண்ணன் தம்பியில் அதில் யார் மூத்த வாரிசோ அவங்கள தான் சாமியை வந்து கும்பிட அர்ச்சனை அந்த தீபார்த்தனைலாம் காட்ட சொல்லுவாங்க. அந்த மாதிரி காட்டிகிட்டு இருந்தாங்க. தேங்காய் ஓப்பெல்லாம் உடைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. போய் வெளியில் வந்து குதிரை சாமிக்கும் காட்டிட்டு இந்த தட்டு தேங்காய் வளத்துக்குலாம் தீபார்த்தனைலாம் காட்டிட்டு சாம்பிராணி புகை இதெல்லாம் காட்டிட்டு நீர்லாம் விளக்கிட்டு அடுத்து வந்து சாமிக்கிட்ட போயிட்டு அர்ச்சனைலாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கங்க. எங்கள் சாமிக்கிட்ட எது கேட்டாலும் கண்டிப்பாக கொடுப்பாருங்க. நீங்களும் கேட்டுக்கோங்க, கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தருவாருங்க. அதே மாதிரி எங்களோட ஊர் இப்படி இருக்குது, எங்கள் மக்கள் இப்படி இருக்காங்கன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் ஆடி 18 அன்னைக்கு எந்த சாமியை கும்பிடுவீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதாவது தப்பாக இருந்த வீடியோவில் நான் பேசியிருந்தாலும் என்னை மன்னிச்சுக்கோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கெடா வெட்ட போயாச்சுங்க. கெடா வெட்டினா ஒரு செகண்டில் வந்து தண்ணி போட்ட உடனே ஆடு குலுக்கலைன்னா எங்கள் ஊருக்காரங்களாம் சாமிக்கிட்ட சண்டைக்கு போவாங்க. சாமி நான் உனக்கு என்ன குறை வச்சேன், நீ ஏன் குலுக்கலையே ஒரு செகண்டில் அப்படின்னு சண்டைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்கங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா ஒரு 2 மினிட்ஸ்க்குள்ள ஆகலை, எங்கள் கெடா குலுக்கலைங்க, எங்கள் அம்மா சாமிக்கிட்ட சண்டை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நான் எங்கள் அம்மாவை சத்தம் போட்டு, சாமிக்காக ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ண மாட்டியாமா அப்படின்னு சொல்லிட்டேன். நீ வாயை மூடிட்டாங்க, நானும் வாயை மூடிக்கிட்டேங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா கறியெல்லாம் வெட்டி ஆடெல்லாம் வெட்டி ஒரு வழியாக குலுக்கிடுச்சு. குலுக்கிட்டு ஆடெல்லாம் வெட்டிட்டு அப்பா வந்து வெங்காயம் உரிச்சிட்டு இருந்தாங்க. நான் அப்படியே வச்சிட்டு இருந்தேன். எனக்கு வைக்க தெரியாது, இருந்தாலும் அப்பாட்டையும் அம்மாட்டையும் கொஞ்சம் கொஞ்சமாக கேட்டுக்கிட்டு வச்சிட்ருந்தேன். ஒரு வழியாக நல்லா தான் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. ஏன்னா அம்மாவும் அப்பாவும் ஹெல்ப் பண்ணுறப்ப நல்லா தானேங்க இருக்கும். நம்ம வச்சா மட்டும்தான் நல்லா இருக்காது. அம்மா பார்த்தீங்கன்னா அந்த அடுப்பில் சாப்பாடு செஞ்சிட்ருந்தாங்க. கொஞ்சம் ஹெல்ப் பண்ணேன், இத்தனை வருஷமாக ஹெல்ப் பண்ணல, சரி இப்போவாது ஹெல்ப் பண்ணலாமேன்ட்டு ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். நைட்டு ஆடி 18 எங்கள் ஊரில் திரைப்படம் ஓட்டினாங்க. அது என்னென்னா இப்போ ரீசனாக சூரி நடித்த படம் தாங்க. டாட்டா பாய்.